ஓம் மூஷிகவாகனமோதகஹஸ்த சாமலகர்ணவிலம்பிதசூத்ரக வாமனரூபமகேஸ்வரபுத்திர விக்னவிநாயக பாத நமஸ்தே. ஓம் ஆயி ஆனந்தவல்லி அமிர்தகலதரி ஆதிசக்தி மகம்மாயி மாயஸ்படிகமணி மாமதங்கி ஷடங்கி ஞானார்த்த பரிமளநயகரீம் நாதவிந்துதாரிணி நாதாந்த தர்ப்பணகரீம் ஸ்ரீம் பீஜமந்திரஸ்வரூபிணீம் அம்பா நமோஸ்துதே. அன்பார்ந்த தாய்மார்களே, இந்த மார்கழி தை இந்த மாதங்களில் யானையை தரிசனம் செய்ய வேண்டும். யானையினுடைய முதுகு பக்கம் இருக்கிற பக்கம் வாலையும் முதுகு பக்கம் அதை தரிசனம் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது உங்களுடைய வீட்டில் சுபமுகூர்த்தங்கள் ஏற்பாடாகும். உயர் பதவிகள் உங்களுக்கு கைகூடி வரும். அஷ்டமகாலட்சுமியினுடைய கடாட்சம் உங்களுக்கு உண்டாகும். மார்கழி தை இந்த மாதங்களில் யானையை தரிசனம் பண்ணுறது, அதுவும் முதுகு பக்கம் பிடாரின்னு வாங்க, அந்த பக்கம் சைடு அங்கே தான் இருக்கிறாளாம் மகாலட்சுமி. தரிசனம் செய்ய வேண்டும். அன்பு தாய்மார்களே, ரொம்ப நாளாக ஒரு கோரிக்கை நிறைவேறணும் காத்துட்டுருக்கிறேன் அப்படின்றவங்க, உத்தியோகம் கிடைக்கணும், நல்ல அரசாங்க பதவி கிடைக்கணும், பன்னாட்டு நிறுவன பதவி கிடைக்கணுன்றவங்க, நல்ல தொழில் அமையணும் இந்த வருஷன்றவங்க, இந்த மார்கழி மாதத்தில் உற்சவமூர்த்தி புறப்பட்டு வர்றதை தரிசனம் பண்ணுங்க. இந்த 2024 நீங்கள் நினச்சபடியே வீட்டில் திருக்கல்யாணம், நீங்கள் நினைத்தபடியே ஒரு அரசு பதவி, பன்னாட்டு நிறுவன பதவி, மழலை செல்வம், இதெல்லாம் அனுகிரகமாகும். பெரியவங்க நீங்கள் தரிசனம் பண்ணால் கூட போகிறோம், வீட்டில் இருக்கிறவாளுக்கு அந்த நன்மைகள் உண்டாகும். வாழ்க்கை லாபகரமாக பயணிப்பீர்கள். மார்கழியில் உற்சவமூர்த்தியை புறப்பாடை தரிசனம் பண்ணுறது அவ்வளோ பெரிய பாக்கியம்.
மார்கழி தை மாதங்களில் இரு கரையில் உள்ள பகவானை தரிசனம் செய்ய வேண்டும். திருச்சிக்கு போனால் ரெண்டு கரையிலையும் இருக்குது சுவாமிகள்லாம். இந்த பக்கம் திருக்கோயிலூர் வந்தால் ரெண்டு பக்கமும் இருக்குது. வடபெண்ணை தென்பெண்ணை ஆற்றங்கரையிலையும் இந்தாண்ட அந்தாண்ட இருக்கிறாங்க. அப்படி அந்த இரு கரையில் இருக்கக்கூடிய மூர்த்திகளை இந்த மார்கழி தையில் போய் தரிசனம் செய்ய வேண்டும். வாழ்க்கையில் அந்த அஷ்ட ஐஸ்வர்யம் உண்டாகும். தோல்வி, பயம், மனசில் குழப்பங்கள், பகைவர்கள் தொல்லைகள், ஆரோக்கியத்திற்கு பாதிப்பு, இத்தனை கஷ்டங்களும் நிவர்த்தியாகும். இந்த இரு கரையில் போய் ஒரு கரையை தரிசனம் முடிச்சுட்டு இன்னொரு கரைக்கு வரணும். தென்னண்டை இருக்கிற கரையில் இருக்கிற தரிசனத்தை முடித்து வடவண்டை நவுந்து வடக்கு கரைக்கு வாங்க. எப்பயுமே வடக்கிருந்து திருப்பி தெற்க போகாதீங்க. தெற்கில் இருக்கிற நதிக்கரையில் இருக்கிற பகவானை வணங்கிட்டு ரங்கநாதரையோ பாடல் பெற்ற சிவஸ்தலங்களோ அம்பாள் ஸ்தலமோ தரிசனம் பண்ணிவிட்டு அந்தாண்ட வடக்கு கரையில் இருக்கிற சுவாமியை தரிசனம் செய்ய வேணும். அன்பு தாய்மார்களே, ஒரு சுப செய்தி வரணும், அதுக்கு எளிய பரிகாரம் சொல்லுங்கள் தாயே. கொடிமரத்தாண்ட ஒரு அரிசி மாவில் கோலம் போட்டு அந்த கோலத்துக்கு பக்கத்தில் ரெண்டு நெய் தீபம் போடுங்க. சில மாதங்களிலேயே நல்லபடியாக சுப செய்தி வரும். அதே போல் கொடிமரத்தாண்ட நமஸ்காரம் செய்கிறது இஷ்டகாமியார்த்த பலம் சித்திரஸ்து, அந்த நாம் நினைத்த காரியம் கைகூடி வருமாம். அன்பு தாய்மார்களே, தெற்க பார்த்து இருக்கக்கூடிய அம்பாளுக்கு ஒரு மாலை வாங்கி போடுங்க இந்த மார்கழி மாதத்தில். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இதுகாலம் இருந்து வந்த ஆட்டி ஆட்டி படைத்த ஒரு தீய வினைகள், திருஷ்டி, அந்த திருஷ்டி தீய வினைகள் இதெல்லாம் நிவர்த்தி ஆகிடும். அந்த தெற்க பார்த்து இருக்கிற அம்பாளுக்கு ஒரு மாலை சாத்தனம் இந்த மார்கழி மாதத்தில் அவசியம் செய்யுங்க. பிரச்சனை துரத்திக்கினே வருது தாயே அப்படின்றாங்க. சில பேர் எல்லாம் இருக்குது, வீட்டில் நிம்மதி இல்லைம்மான்றாங்க, பசங்க செட்டில் ஆகலைன்ட்டு, நிறைய பொருளாதார பிரச்சனைன்றாங்க. இந்த தென் திசை பார்த்து இருக்கிற அம்பாளுக்கு ஒரு மாலை வாங்கி போடணும் மார்கழியில். அதுவும் அப்படி போட்ட உடனே உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் அகன்றுவிடும்.
வீட்டில் ஒரு 4 வகையான பொருட்கள், இவ்வளோ இவ்வளோண்டு பீஸ் இருந்தால் கூட பரவாயில்லை. கருங்காலி கட்டை, சந்தன மரத்தினுடைய கட்டை, வேங்க மரத்தினுடைய கட்டை, அத்தி பலகையினுடைய கட்டை. கருங்காலி, சந்தனம், வேங்கை, அத்தி, இது ஒரு பலகையாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சின்ன கட்டையாக இருந்தாலும், இது நாளும் பூஜை அறையில் இருந்தால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட நேரம் நிவர்த்தி ஆகிடும். ஐஸ்வர்யத்திற்கு பஞ்சம் ஏற்படாது. ஐஸ்வர்யம் நிரம்பிக்கொண்டே இருக்கும். பண வசதியும் ஆபரணங்களும் தனதானியங்களும் நிரம்பிக்கொண்டே இருக்கும். அந்த இல்லம் ஆனந்த நிலையமாகும். அன்பு தாய்மார்களே, அதாவது ரொம்ப நாளாக சில கோரிக்கையெல்லாம் வச்சுருக்கிறேன், நிறைய விரதங்கள்லாம் இருக்கிறம்மா, இந்த மாதம் ஆகிடும், அடுத்த வாரம் ஆகிடும்னுட்டு நானும் கிட்டத்தட்ட 13 வருஷமாக காத்துன்ருக்கிறேன். என்னுடைய கோரிக்கை நிறைவேறணுமேம்மா. சாயந்தரச்சே சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சு ஆகாரம்லாம் முடிஞ்ச உடனே ஆற்றுல பூஜை ரூமில் இருக்கக்கூடிய கணபதியானோ அன்னபூரணியோ தவிழக்கூடிய கிருஷ்ணனோ ஏதாவது ஒரு விக்கிரகத்தை எடுத்து போய் அரிசி பானையில் உட்கார வச்சிடுங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு இரவு பூராவும் அந்த தானியத்திலேயே இருக்கட்டும் சுவாமி. அந்த நிசாராத்திரி 11 மணிக்கு மேலே விடியிற காலையில் 3:30 மணிக்கு லோகக்ஷேமத்திற்காக வரக்கூடிய பகவான் அந்த தானியத்தில் உட்கார்ந்துருக்கிறத பார்த்த உடனே இந்த வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்கணும், இந்த வீட்டில் ரொம்ப நாளாக வறுமை ஆட்டி படைக்குது, அந்த வறுமை நீங்க வேண்டும், இந்த வீட்டில் பசங்களுக்கு அரசு பதவி பன்னாட்டு நிறுவன பதவி கிடைக்கணும், இந்த வீட்டு மகராசி சொந்த வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறா அப்படின்னு நாம் என்ன நினைக்கிறோமோ அந்த அம்பாளோ அந்த விக்கிரகத்தினுடைய மூர்த்தி தவிடக்கூடிய கிருஷ்ணனோ அன்னபூரணியோ கணபதியானோ ஏதாவது வைங்க. அந்த நிசாராத்திரியில் அந்த பகவானுடைய கவனத்துக்கு போகுது. ததாஸ்து, அப்படியே உங்களுக்கு நினைத்த காரியம் கைகூடி வரும் இந்த 2024லேயே. மறுநாள் காலையில் குளிச்சுட்டு அந்த விக்கிரகத்தை எடுத்து பூஜை ரூமில் சுவாமி ரூமில் வழக்கம் போல் வச்சிடலாம். அதனால் இந்த பரிகாரம், இந்த எளிய பரிகாரம் செய்யுங்கள், உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கட்டும். அரங்கனுடைய வாயிற்படியில் இருக்கிற கருடாழ்வாருக்கு ரொம்ப பவர் அதிகம். யாருடைய வாயிற்படி? அடுத்தது திருவேங்கடத்தானுடைய வாயிற்படியில் இருக்கக்கூடிய கருடாழ்வாருக்கு பவர் அதிகம். பவர்னா என்ன? ரொம்ப கேட்குற வரத்தை உடனே நிறைவேற்றி தருவார். சரி, இதுக்கு பக்கத்தில் ஸ்ரீரங்கம் இருக்குது, அங்கே கருடாழ்வார் இருக்கிறார். ஜம்புன்னு அங்கே ஒரு இந்த மார்கழி மாதத்தில் குறிப்பாக போவோம் நம்ம கருடாழ்வாரை பார்க்க. அவரை போய் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. எல்லாத்தையும் இழந்து நான் தனி மனுஷியாக நிற்கிறேன்றீங்களே, எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துடுவார். அதே போல் வாழ்க்கை லாபகரமாக பயணிப்பீர்கள். சத்ரு பயங்கள் அனைத்தும் அகன்றுவிடும். எங்கே நான் ஆரம்பித்தனோ அதே இடத்துல வந்து நிற்கிறனேன்றீங்களே, அந்த கவலை அகன்றுவிடும். அதே போல் இந்த மார்கழி மாதத்தில் சயனித்து இருக்கக்கூடிய அரங்கனை தரிசனம் செய்கிறது ரொம்ப விசேஷம். அதை பார்க்கும் பொழுது அனந்த கோடி ஐஸ்வர்யம் உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்கள் ஜாதகத்திலையும் நிரம்ப ஆரம்பிக்கும். பல ஆண்டுகளாக ஊழ்வினை ஆட்டி படைக்கின்றதே என்கின்ற கவலை இருக்கிறதே, அந்த ஊழ்வினை அகன்றுவிடும். அன்பு நிறைந்த தாய்மார்களே, ஒரு முக்கிய அறிவிப்பு. இம்மாதம் 29, 30, 31, 1, 2, 3 ஆகிய 6 நாட்கள் பாம்பேயில் விஜயம் செய்கின்றார்கள். மும்பாயில் வந்து Matunga east, Lakshmi Narayana line, railway station near Rambagh மண்டபத்தில் தங்கியிருக்கிறாங்க இந்த 6 நாட்கள். பாம்பே நகர மக்கள் எல்லாரும் அருள்வாக்கு கேட்குறதுக்கு, எதிர்கால நலன்களை பற்றி, உங்களுடைய குடும்ப விஷயங்களை பற்றி, அதுக்குரிய தீர்வுகள், அதற்குரிய பரிகாரங்கள் அம்மா இருக்கும்போது, அங்கே அடிகளார் இருக்கும் பொழுது தரிசனம் பண்ணி ஒரு நல்ல நிரந்தர தீர்வு ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சியை பார்க்குற புதன், வியாழன், வெள்ளி 3 நாட்களைக்கும் மத்தியானம் 3 மணிக்கு இந்த நிகழ்ச்சி வருது சங்கரா தொலைக்காட்சியில். அதோடு மட்டும் இல்லாமல் சங்கரா தொலைக்காட்சியிலேயே பிரத்யேகமாக யூடியூப் வெளியிட்டுருக்கா, அதுலேயும் இந்த ப்ரோக்ராம் வருது. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. பீடத்தினுடைய அந்த யூடியூப் ஸ்ரீ ல ஸ்ரீ ரகுராம அடிகளார்னு அந்த யூடியூப்பில் இந்த நிகழ்ச்சி எல்லாரும் பார்க்கலாம். கவனம் வைத்து கொள்ளுங்கள். அம்பா இந்த வாட்டி 29ஆம் தேதி டிசம்பர் துவங்கி ஜனவரி 2024 3ஆம் தேதி முடிய 6 நாட்களும் பாம்பேயில் இருக்கிறதுனால மாத்துங்காவில் ராம்பாக் மண்டபம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். பஜன் சமாஜத்துக்கு பின்னாடி ரோடு, லக்ஷ்மி நாராயணா லைன். அதனால் அருள்வாக்கு தரிசனம் பண்ணுறதுக்கு, அம்மாவை அழைக்கிறதுக்கு, தனிமையில் போய் சந்தித்து பிரச்சனைகள் என்ன, அதுக்கு ஏதாவது தீர்வுகள் என்ன, எல்லாத்தையும் கேட்கலாம். அன்பு தாய்மார்களே, அன்பு தாய்மார்களே, பெருமாள் கோவிலில் முடிந்த வரையிலும் ஒரு 5 படி நெல் இந்த மார்கழி மாதத்தில், அதுவும் குறிப்பாக இந்த மார்கழி மாதம் பொங்கல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு 10 படி நெல், முடிந்த வரைக்கும் ஒரு 5 படி நெல் அதை எடுத்து போய் சன்னிதானத்தில் அங்கே ஒப்படைச்சிட்டு வாங்க. இல்லை பாபி, நெல்லெல்லாம் இங்கே எடுத்து வந்திருக்கேள், இது கொடுக்கணும்னு ஒரு சாஸ்திரம் சொல்லுது. அங்கே இருப்பார் ஆஃபீஸரோ, அங்கே பணியாட்களோ, வாத்தியக்காரோ, பட்டரோ யாராவது இருப்பாங்க. அந்த சன்னிதானத்தில் அந்த பையோட நெல்லை கொட்டிட்டு வாங்க. ஒரு 108 ரூபா தட்டில் போட்டுட்டு வாங்க. ரொம்ப நாளாக இது பற்றாக்குறை இருக்குன்றீங்களே, எது பற்றாக்குறை? பொருளாதாரம். அந்த பொருளாதாரம் உங்களுக்கு கிடைத்துவிடும். நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு உத்தியோகம் உங்களுக்கு கிடைச்சிடும். நீங்கள் எதிர்பார்த்துன்னு இருக்கிற ஒரு சுப செய்தி உங்கள் வீடு தேடி வந்துடும். பகவானுக்கு மார்கழியில் நெல் தர்மம் பண்ணணும், அது ரொம்ப விசேஷமானது. பெரிய அளவில் பண வசதி, பெரிய அளவில் காரியங்கள் வெற்றி, இதெல்லாம் கைகூடி வரும். அன்பு தாய்மார்களே, முக்கியமாக இந்த பீடம் திண்டிவனம் பக்கத்தில் பெலாக்குப்பம் ராஜராஜேஸ்வரி பீடம், அதாவது திண்டிவனத்திலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது அம்பாள் பீடம். அங்கே செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ஆகிய தினங்களில் அருள்வாக்கு நடைபெறுகிறது. அந்த அருள்வாக்கு நேரத்துக்கு வந்து அம்பாளை பார்க்குறவங்க தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கின்னு நேரடியாக பீடத்துக்கு வரலாம். இந்த பீடம் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது. திண்டிவனம் நகர் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கார்த்திகை தீபத்துக்கு போகிறீங்களே, அந்த செஞ்சி திருவண்ணாமலை மெயின் ரோட்டில் பெலாக்குப்பம் சிப்காட்டு வளாகத்திலேயே இந்த ராஜராஜேஸ்வரி மேல்நிலை பள்ளி, அந்த ஸ்கூலும் அம்பாள் பீடமும் ஒன்றா இருக்குது. அந்த செவ்வாய், வெள்ளி, ஞாயிறில் அருள்வாக்கு தினங்களில் நீங்கள் வந்து அம்மாவை தரிசனம் பண்ணலாம், அருள்வாக்கு பெறலாம். கோடி துக்கம் இதுவரையிலும் இருக்குது தாயே என்று ஒரு தாய்மார்கள் கோதுமை மாவு நல்லா கெட்டியாக பிசைந்து அதை எடுத்துகிட்டு போயிட்டு துர்க்கை அண்டையோ நவகிரகத்தண்டையோ அதை அழகாக பள்ளம் பண்ணி அதில் நெய் விட்டு அதில் தீபம் போடுங்க. வியாதி உங்களை விட்டு அகலும், திருஷ்டி உங்களை விட்டு நிவர்த்தியாகும், சகல கஷ்டங்களும் நிவர்த்தியாகும், பண பிரச்சனைகள் நிவர்த்தியாகும், சத்துருக்களுடைய தொல்லைகள் அகலும். அந்த நெய் தீபம் கோதுமை மாவில் போடணும். அகல் மாதிரி பண்ணியோ இல்லை உருண்டையாக மாவிளக்கு போடுற மாதிரி உருண்டையாக்கி அதில் பள்ளமாக்கி நெய் தீபம் போடுங்க கோதுமை மாவில். அப்போ சகல ஐஸ்வர்யம் உங்களுக்கு திருப்பி எல்லாம் கிடச்சிடும். அன்பு தாய்மார்களே, ரொம்பவும் நான் கஷ்டப்பட்டுருக்கிறேனே, வாழ்க்கையே ஒரு நரகமாக இருக்குது என்று சொல்லக்கூடியவங்க 40% சோதனையினுடைய உச்சக்கட்டத்தில் இருக்கிற தாயே அப்படின்னுவாங்க.
இதுக்கு ராகவேந்திரருடைய மடம் உலகம் பூராவும் இருக்கிறது, எல்லா ஊர்லேயும் இருக்குது. அதை விசாரித்து அங்கே சமபந்தி போஜனம் போடுவாங்க, எல்லா ஜனங்களுக்கும் சாப்பாடு போடுவாங்க. இப்பயும் மந்திராலயத்தில் சமபந்தி போஜனம் அன்னதானம் போட்டுட்டே இருக்காங்க. அந்த ஒவ்வொரு நாளும் அந்த சமபந்தி போஜனத்தில் ஸ்ரீவைகுண்டத்தை விட்டு பெருமாளே வந்து அந்த சமபந்தி போஜனத்தில் போஜனம் சாப்பிட்றார் பெருமாள். அந்த ராகவேந்திரருடைய ஒரு மடத்தில் நீங்களும் இப்போ சொன்னீங்க பாருங்க, சோதனையினுடைய உச்சக்கட்டத்தில் இருக்கிறேன். அப்படி இந்த கையால் அள்ளி கொடுத்த கைகள் இன்றைக்கி வெளியே போகிறதுக்கே இல்லை, வீட்லேயே அமைதியாக இருக்கிறன்றாங்க. அந்தளவுக்கு பண நெருக்கடியாக இருக்கும். இதெல்லாம் சரியாகிறதுக்கு அந்த சமபந்தி போஜனத்தில் நீங்களும் உட்காந்து சாப்பிடுங்க. ஒரு தரம் அந்த அமுதத்தை பிரசாதமாக எடுத்துக்கோங்க. எப்படி ஏற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அது பனி போல் விலகிடும். இந்த 2024 கடவுள் ஒரு துளி குவாட்டட்டை நான் படியேறிடுறேன், அதை பிடிச்சி மேலே வந்துடுவேன்ன்றீங்களே, அம்பாள் உங்களுக்கு அந்த ஐஸ்வர்யத்தை மகாலட்சுமி அனுகிரகம் பண்ண ஆரம்பிச்சிடுவா, படி ஏறிடுவீங்க. அன்பு தாய்மார்களே, செவ்வாய்க்கிழமையில் பூஜை அறையில் 8 to 9 சுப உரையில் நெய் தீபம் போட பழகி கொள்ளுங்கள். வீட்டில் தனதானிய சம்பத்து நிரம்பி இருக்கும் எப்பொழுதும். பண வசதிக்கு குறையே ஏற்படாது. ஆரோக்கியம் உண்டாகும், இருப்பிடம் விருத்தி உண்டாகும், லக்ஷ்மியினுடைய கடாட்சம் உண்டாகும். அன்பு தாய்மார்களே, சண்டிக்கோ துர்க்கைக்கோ சண்டிகேஸ்வரருக்கோ இந்த மாதிரி இடங்களில் போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திந்திரணி பலம் அந்த புளி சாதத்தை செய்து வீட்டிலேருந்து செய்து எல்லா ஜனங்களுக்கும் கொடுங்க. அதுவும் மகா சண்டி, சண்டிகேஸ்வரர், துர்க்கை இந்த மாதிரி இடத்துல போய் ஞாயிற்றுக்கிழமையில் அந்த அன்னதானம் பண்ணணும், புளியோதரை. அப்போ உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு கெட்ட நேரன்றீங்களே, அது நிவர்த்தி ஆகிடும். பணப்பிரச்சனையெல்லாம் உங்களை விட்டு நிவர்த்தி ஆகிடும். வீட்டில் பெரியவாளுக்கு ஆரோக்கியம் பாதிச்சுட்டுருக்குன்றீங்களே, அந்த ஆரோக்கியம் பாதிப்புகள் அனைத்தும் அகன்ற ஆரோக்கியம் உண்டாகும். அன்பு தாய்மார்களே, அதாவது இந்த வளர்பிறையில் மார்கழி தையில் மூலஸ்தானத்தில் இருக்கிற அம்பாளுக்கு மடிசாரில் அழகாக புடவை கட்டி அலங்காரம் பண்ணி விற்பா. ஆண்டு முழுவதும் மடிசார் கட்டக்கூடிய அம்பாள் மதுரை மீனாட்சி, வடிவுடை அம்மன், காலாஸ்திரியில் இருக்கிற அம்பாள், திருவண்ணாமலையில் இருக்கிற அம்பாள், மூலஸ்தானத்தில் இருக்கிற அம்பாள், இந்த மாதிரி முக்கியமான ஸ்தலங்கள். அந்த மயிலாப்பூரில் இருக்கிற கையிலேயே வடிவானவள் கற்பகாம்பாள், இவங்களுக்கு எல்லாருக்கும் முழு நேரம் எப்பொழுதும் மடிசாரில் தான் அம்பாள் அலங்காரம் பண்ணி புடவை கட்டி அலங்காரம் பண்ணுவாங்க. அதில் குறிப்பாக இந்த மார்கழி தையில் சொல்லிட்டீங்க அம்மா, போய் தரிசனம் பண்ணுறேன்.
என் கை இப்படி இருக்குது தாயே, இப்படி தான் வச்சுருக்கிறேன், இப்படி திறந்துட்டா ஒன்றும் இல்லைன்னுடுவாங்க, நான் இப்படியே மூடி வச்சுருக்கிறேன். ஏதோ அந்த ஆள்கிட்ட இருக்குப்பா, அந்த அம்மாவிட்ட ஏதோ இருக்குது. ஆனால் எது இருக்கு இல்லைன்றது அவளுக்கு ஒருத்திக்கு தான் தெரியும், அம்மா பராசக்திக்கு. அந்த மடிசார் கட்டின அம்பாளை போய் இந்த மார்கழி தையில போய் தரிசனம் பண்ணுங்க. உங்கள் கை நிறைய சந்தோஷத்தையும் உங்களுடைய மனசு நிறைய ஐஸ்வர்யத்தையும் தந்துடுவாள். அன்பு தாய்மார்களே, வீட்டில் அந்த மடிசார் கட்டின அம்பாளை பார்த்துட்டு வந்த உடனே பதவி யோகம் பசங்களுக்கு உண்டாயிடும். அந்த பசங்களுக்கு திருக்கல்யாணம் சிறப்பாக நடக்கும். மழலை செல்வத்துக்காக மருமக காத்துட்டுருக்கா, பொண்ணு காத்துட்டுருக்கான்றீங்களே, அந்த அம்பாளை போய் பார்த்துட்டு வாங்க, மழலை செல்வம் குழந்தைகளுக்கு உண்டாயிடும். அதாவது சொந்த பிரச்சனை எல்லாத்தையும் மற்றவங்க பிரச்சனை சரி பண்ணியிருக்கீங்க, உங்கள் சொந்த பிரச்சனையை மறந்துடுறீங்க. இந்த மடிசார் கட்டின அம்பாளை போய் பார்த்துட்டு வாங்க, உங்கள் சொந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிடும். வம்சம் தழைக்கும், பொருளாதாரத்தில் தழைத்து வாங்க ஆரம்பிச்சிடுவீங்க. உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு திருப்பி கிடச்சிடும். அன்பு தாய்மார்களே, உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு திருப்பி கிடச்சிடும்னா என்ன அர்த்தம்? ஆம்படியானோ பிள்ளைகளோ அது அர்த்தம் இல்லை. ஆம்படியானும் பிள்ளைகளும் குடும்பமும் அது எங்கேயும் போகல. ஆனால் அந்த வாழ்க்கைக்கு தேவையான ஒரு ஐஸ்வர்யகரம் அது இல்லை. இத்தனை ஆண்டுகளாக படாத பாடு படுறீங்க, தாமரையில் தத்தளிக்கிற மாதிரி இருக்கீங்க, வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்கிறேன்றீங்க. இவங்கெல்லாம் இருந்தாலும் அந்த வாழ்க்கைக்கு தேவையான ஐஸ்வர்யம் தான் அர்த்தம். அந்த ஐஸ்வர்யமானது உங்களுக்கு கிடைத்திடும். அந்த மடிசார் கட்டின அம்பாளை பார்த்துட்டு வந்தாலே உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு திருப்பி கிடைச்சிடும். இம்மாதம் 29, 30, 31, ஜனவரி 1, 2, 3, 6 தினங்கள் பாம்பே விஜயம் செய்கிறார்கள். பாம்பேயில் இருக்கக்கூடிய அஸ்திகன்பர்கள், தாய்மார்கள் அனைவரும் சக குடும்பமாக வந்து பாம்பேயில் மாத்துங்கா ஈஸ்ட்டு, லக்ஷ்மி நாராயணா லைன், ராம்பாக் மண்டபத்தில் தங்கி இருக்கிறதுனால அருள்வாக்கு, ஜாதகம், அம்பாளை தரிசிக்கிறது, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பர்சனலாக இருக்கக்கூடிய விஷயங்கள், கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு அருள்வாக்கு பெறலாம். அன்பு தாய்மார்களே, பீடத்துக்கு ஒரு முறை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஒரு பர்மனெண்ட்டான சொல்யூஷன் சொல்லுங்கள் அம்மா, ரொம்ப நெருக்கடியில் இருக்கிறோம், பிரச்சனைகள் எத்தனையோ செலவழிச்சிட்டோம், இதுக்கு மேலே உயிர் ஒன்று தான் இருக்குது அப்படின்ற மாதிரி கட்டத்தில் கூட சில குடும்பங்கள் பிரச்சனைகள் ஓடின்னு இருக்கு. அதுக்கு பீடத்துக்கு ஞாயிற்றுக்கிழமையில் வந்து கரையில்லாத ஹோமமும் கரை உள்ள யாகமும் செய்ய வேணும். 2 ஹோமங்கள். ஒன்று அந்த ஹோமகுண்டம் கட்டி இருக்கே, அது இல்லாமல் வெறும் குழி மாதிரி பண்ணி அதில் ஹோமம் பண்ணணும், பரசுராமருடைய யாகம்.
அதே பரசுராமருடைய யாகம் கரை கட்டி நாலா பக்கமும் அந்த ஹோமகுண்டம் கட்டி பண்ணுற யாகம். இது ரெண்டும் ஒரே நேரத்தில் பீடத்துக்கு வந்து செய்துட்டு வாருங்கள். அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வனவாசம் நிவர்த்தியாகும், காராகிரகம் விலகும். பல ஆண்டுகளாக கிடப்பில் இருக்கக்கூடிய பணிகள், வளர்ச்சி பணிகள்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். பெரிய நிறுவனம் நடத்துவீங்க. இன்றைக்கி 12 மணி 1 மணி எப்படி தள்ளுவோமோன்னு இருக்கும். அந்த 1000 பேர் உள்ளார வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அங்கே இருக்கிற நெருக்கடி சரியாகணும், இன்றைக்கி நிர்வாகம் நடந்தாகணும் இன்றைக்கி பொழுதுக்குள்ளார அப்படின்னுவாங்க. அந்த பெரிய வேலைகளை எடுத்துகிட்டு இருக்கிறவங்க, பெரிய நிறுவனங்களை பரிபாலனம் பண்ணுறவங்க, நீங்கள் வெளிநாடுகளில் இருந்தாலும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நட்சத்திரம், ராசி, பேரை சொல்லி அதற்குரிய நிதி அனுப்பி வெளியூரில் இருக்கிறவங்க கூட சரி, இந்த யாகத்தை ஞாயிற்றுக்கிழமையில் செய்யுங்க. இந்த கஷ்டங்களெல்லாம் நீங்கள் ஜெயிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த 2024 100க்கு 100% வளர்ச்சி உண்டாகிவிடும். பண வருவாய், குடும்பத்தில் சுபம், பெரிய வேலைகளை சாதிக்கக்கூடிய பாக்கியம், பெரிய பணவரவு உங்களுக்கு கைகூடி வர்றது, வாழ்க்கையில் சம்பத்து நிறைந்த தொழில் வளம், இதெல்லாம் அம்பாள் உங்களுக்கு திருப்பி கொடுத்துடுவா. அன்பு தாய்மார்களே, உடம்பு கால் வலிக்குது தாய், இடுப்பு வலிக்குது தலை, மூச்சு வாங்குது தாயே, எல்லாம் இருக்குது தாயே, நிம்மதி இல்லை தாயே அப்படின்லாம் சொல்கிறாங்களே. ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு நியூஸ் பேப்பர் பரப்பி கொஞ்சம் மணலை பரப்பி அது மேலே நின்று மணலை கோபுரமாக்கி அதில் கற்பூரம் ஏற்றிடுங்க. கற்பூரம் மலையேறின உடனே அந்த மணலை பொட்டலம் கட்டி டஸ்ட்பின்னில் போட்டுடுங்க. அப்போ உடம்புல இருக்கிற அத்தனை தொந்தரவும் நிவர்த்தி ஆகிடும். நம்ம வீட்டில் நிறைய சாமி படம்லாம் இருக்கும். அது கூடவே ஒரு 500 பக்கம் 1000 பக்கம் கடந்த புத்தகங்கள் அதுவும் வைங்க. அந்த வீடு ஆனந்த நிலையமாகும் தானாக. இது படிக்க தெரியாது சாமி, அதை பற்றி எனக்கு தெரியாது, பொருள் தெரியாது, பரவாயில்லை நீங்கள் வாங்கி வைங்க. ராகவேந்திரர் ஒரு மாடு மேய்ப்பவனுக்கு கல்வி தந்த மாதிரி அந்த தேவி பாகவதம், ஸ்ரீமத் பாகவதம், சுந்தரகாண்டம், லலிதா பரமேஸ்வரனுடைய வரலாறு, இந்த மாதிரி பக்கங்கள் 500 பக்கம் கடந்திருக்கணும். அந்த மாதிரி ஒரு புஸ்தகம் இருந்தால் போகிறோம் அந்த வீட்டில். அந்த வீடு தானாக ஆனந்த நிலையமாக ஆரம்பிச்சிடும். அந்த புஸ்தகத்தில் இருக்கிற மந்திரங்கள், அந்த தத்துவங்கள், அது எங்கே இருக்கிறதோ அந்த இடத்தையும் அதே மாதிரி நல்லதாக மாற்றி காட்டிடும் அந்த புத்தகம்.
அன்பு தாய்மார்களே, இது அவசியம் உங்கள் வீட்டில் இருக்கணும். படித்துறையில் போயிட்டு தீபம் போட்டுட்டு வாங்க. இந்த கார்த்திகை மார்கழி தை இந்த மாதங்களில் சங்கல்பம் நிறைவேறும். அதே மாதிரி கிரிவலத்துலேயும் சரி, மலை அடிவாரத்துலேயும் சரி, மலை உச்சியிலையும் சரி, இந்த மார்கழி தை மாதங்களில் தரிசனம் மேற்கொண்டால் பிறவி நிலை அகன்றுவிடும். அன்பு தாய்மார்களே, இந்த கணபதியானுக்கும் துர்க்கைக்கு சண்டிக்கு இதுக்கெல்லாம் இந்த நவதானியங்களில் மணிலா பயிரும் ஒன்று. அதில் அழகாக சுண்டல் செய்து சாயந்தர நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை அதுவும் எல்லாருக்கும் ஒரு ஒரு கைப்பிடி கொடுத்துட்டு வாங்க. அதில் 2 பயிர் வாங்குகிற ஜனங்களோட அந்த துர்கா பரமேஸ்வரி அந்த மகாசண்டி வந்து வாங்கி வாயில் போடுற. அப்படி போடும் பொழுது உங்களுடைய துக்கங்கள் கஷ்டங்கள் தானாக அகன்றுவிடும். நீங்கள் வெற்றியை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. ஒரு பிடி சுண்டல், மணிலா பயிர் சுண்டல் அம்பாள் வந்து வாங்கி சாப்பிட்றாளாம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில் செய்யணும். அன்பு தாய்மார்களே, செவ்வாய்க்கிழமையில் முருகனுடைய ஆலயத்துக்கு 9 நெய் தீபம் போடுங்க. அப்படி போடும் பொழுது உங்களுடைய வீட்டில் சொந்த வீடு வேணுன்றவங்க அத்தனை பேருக்கும் சொந்த வீடு, சொந்த தொழில் இது கைகூடி வரும். அதுவும் செவ்வாய்க்கிழமை 8 to 9 சுப ஓரையில் போடணும் அந்த நெய் தீபத்தை. மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், இம்மாதம் 29, 30, 31, ஜனவரி 1, 2, 3 6 தினங்கள் பாம்பே விஜயம் செய்கிறார்கள். பாம்பேயில் இருக்கக்கூடிய அஸ்திகன்பர்கள், தாய்மார்கள் அனைவரும் சக குடும்பமாக வந்து பாம்பேயில் மாத்துங்கா ஈஸ்ட்டு, லக்ஷ்மி நாராயணா லைன், ராம்பாக் மண்டபத்தில் தங்கி இருக்கிறதுனால அருள்வாக்கு, ஜாதகம், அம்பாளை தரிசிக்கிறது, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பர்சனலாக இருக்கக்கூடிய விஷயங்கள், கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு அருள்வாக்கு பெறலாம். அன்பு தாய்மார்களே, அதாவது இந்த சூலம் இருக்கும், அம்பாளுடைய சூலம், அந்த சூலத்தில் கொஞ்சம் வளையல், வேப்பிலை, தாலி சரடு, விரல் மஞ்சள், புஷ்பசரம், இதை எல்லாத்தையும் அந்த சூலத்தில் அழகாக கட்டிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. பல மாதங்களாக திருமணம் நடக்கணும்னு நினைக்கிறீங்க பாருங்கள், அந்த திருமணம் கைகூடி வரும், அரசு பதவி கைகூடி வரும். இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க எல்லாரும் அந்த ஸ்ரீ ல ஸ்ரீ ரகுராம அடிகளார் யூடியூப்பில் இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். சுபமஸ்து.